ஏன்னா பின்னால வாங்க, நல்லா பின்னாடி வாங்க.
அரசை கண்டிக்கிறோம், விடுதலை செய், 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 விடுதலை செய். அண்ணாமலை விடுதலை செய், அண்ணாமலையை விடுதலை செய், அண்ணாமலையை விடுதலை செய், அண்ணாமலையை விடுதலை செய். பதவி விலகு, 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 பதவி விலகு. ஸ்டாலின் அப்பா பதவி விலகு, ஸ்டாலின் அப்பா பதவி விலகு, ஸ்டாலின் டோப்பா பதவி விலகு, ஸ்டாலின் டோப்பா பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பத்து ரூபாய் பாலாஜி, பத்து ரூபாய் பாலாஜி. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஆயிரம் கோடி ஊழல் செய்த, ஆயிரம் கோடி ஊழல் செய்த, ஆயிரம் கோடி ஊழல் செய்த, ஆயிரம் கோடி ஊழல் செய்த செந்தில் பாலாஜி பதவி விலகு, செந்தில் பாலாஜி பதவி விலகு, செந்தில் பாலாஜி பதவி விலகு, செந்தில் பாலாஜி பதவி விலகு. முற்றுகையிடுவோம், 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 முற்றுகையிடுவோம். டாஸ்மாக்கை முற்றுகையிடுவோம், டாஸ்மாக்கை முற்றுகையிடுவோம், டாஸ்மாக்கை முற்றுகையிடுவோம், டாஸ்மாக்கை முற்றுகையிடுவோம். இழுத்து மூடு, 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 இழுத்து மூடு. டாஸ்மாக்கை இழுத்து மூடு, டாஸ்மாக்கை இழுத்து மூடு. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடிபணிய மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். விடை கொடுப்போம், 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 விடை கொடுப்போம். விடிய அரசுக்கு விடை கொடுப்போம், விடிய அரசுக்கு விடை கொடுப்போம், விடிய அரசுக்கு விடை கொடுப்போம், விடிய அரசுக்கு விடை கொடுப்போம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். விடிய அரசை கண்டிக்கிறோம், விடிய அரசை கண்டிக்கிறோம், விடிய அரசை கண்டிக்கிறோம், விடிய அரசை கண்டிக்கிறோம். விடுதலை செய், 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 விடுதலை செய். நாளை தமிழகத்தின் முதலமைச்சர், நாளை தமிழகத்தின் முதலமைச்சர், நாளை தமிழகத்தின் முதலமைச்சர், நாளை தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணாமலையை விடுதலை செய், அண்ணாமலையை விடுதலை செய், அண்ணாமலையை விடுதலை செய், அண்ணாமலையை விடுதலை செய்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசை கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசை கண்டிக்கின்றோம்.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
அண்ணாமலையை விடுதலை செய்.
அண்ணாமலையை விடுதலை செய்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஸ்டாலின் வாப்பா பதவி விலகு.
ஸ்டாலின் வாப்பா பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பத்து ரூபாய் பாலாஜியே,
பத்து ரூபாய் பாலாஜியே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஊழல் சிறை புகழ்மணியே, ஊழல் சிறை புகழ்மணியே, பதவி விலகு, பதவி விலகு. ஊழல் சிறை புகழ் மந்திரியே, ஊழல் சிறை புகழ் மந்திரியே, பதவி விலகு, பதவி விலகு. ஊழல் சிறை புகழ் அமைச்சரே, பதவி விலகு, பதவி விலகு. ஆயிரம் கோடி ஊழல் செய்த செந்தில் பாலாஜி பதவி விலகு. இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்,
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
விடுதலை செய், விடுதலை செய்.
பத்திரிகை சகோதரர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தூத்துக்குடியில நமது எங்க மாநிலத்தில் குற்றம் சாட்டினதுக்கு நிரூபிக்கிற வலை மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்மாக் கடையில் எங்க கட்சி நிர்வாகி போய் வாங்கின பாட்டிலுக்கு பத்து ரூபா கூட வச்சு வாங்குறாங்க. அது தலைவர் சொல்ற குற்றச்சாட்டு எல்லாமே தூத்துக்குடியில நிரூபணம் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி ச- சரக்கு எல்லாம் பிளாக்ல தான் வருது, கம்பெனில இருந்து நேரடியாக வருதுன்னு சொல்லி எங்க தலைவர் குற்றச்சாட்டிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இன்னைக்கு நாலு லோடு சரக்கு டாஸ்மாக் குடோன்ல பில்லு இல்லாம வந்து நிற்குது. இதை கண்டிச்சு நாங்க போராட்டம் பண்ணா காவல்துறையை வச்சு அராஜக முறையில எங்க குரல் வலையை நெருக்க பாக்குறாங்க. பாரத் மாதா கி!
கண்டிக்கிறோம்.
பத்து ரூபாய் பங்கு போட்ட பால்டாயில், பத்து ரூபாய் பங்கு போட்ட பால்டாயில், பத்து ரூபாய் பங்கு போட்ட பால்டாயில்.
பொம்மை முதல்வர் ஸ்டாலின், பொம்மை முதல்வர் ஸ்டாலின், அப்பா முதல்வர் ஸ்டாலின், பொம்மை முதல்வர் ஸ்டாலின். அரசை கண்டிக்கிறோம். விடுதலை செய், விடுதலை செய். அண்ணாமலையை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை.